உண்டாவதாக. இந்த நாளிலும் நான் வழக்கம் போல கூடி வர்ற மாதிரி தேவனை மகிமைப்படுத்தும்படியாய், விண்ணப்பங்கள் வேண்டுதல்களை ஏறெடுக்கும்படியாய் தேவன் நமக்கு உதவி செய்கிற தயவுக்காக நாம் துதி செலுத்துகிறோம். யாவருக்கும் இயேசு நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசுவை குருவாக ஏற்றுக்கொண்டு அவருடைய சீடர்களாக அவருடைய அடிச்சுவட்டிலே நடப்பது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அழைப்பு. அந்த அடிப்படையிலான செய்திகளை தான் நாம் தியானித்து கொண்டே வருகிறோம். அல்லேலூயா. வார்த்தை புரியுதா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவருடைய வார்த்தையின்படியும் அவருடைய மாதிரியின்படியும் அவருடைய அடிச்சுவட்டிலே அவரை பின்பற்றுகிறதான அனுபவம். இந்த அனுபவத்திலே நடக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, கொடுத்த வார்த்தை இதைத்தான் நாம் சிந்திக்கிறோம். அது ஜப நாளாக இருக்கிறனால இந்த ஜபம் தொடர்புடைய வசனங்களை நாம் சிந்திக்கிறோம். கடந்த நாளிலே யோவான் சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே ஆண்டவர் சொன்ன ஒரு வசனத்தை சிந்திச்சிருக்கிறோம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. இந்த வேறுபாடை ஆண்டவரை பின்பற்றுகிறவர்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஏன்னா உலகம் என்ன கொடுக்கிறதுங்கிறத லூக்கா நாலு அஞ்சு ஆறில் பார்க்குறோம். பிசாசு சொல்லுகிறான், உலகத்தின் அதிகாரங்களையும் உலகத்தின் மேன்மைகளையும் கொடுக்கிறேன். கவனிக்கிறீங்களா? ஆ உலகத்தின் அதிகாரங்களையும் உலகத்தின் மேன்மைகளையும் நான் கொடுக்கிறேன். லூக்கா நாலு ஐந்து. இப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கறதில்லை. நான் என்ன கொடுக்கிறேன்? வெளிப்படுத்துகிற விசேஷம் மூணு இருபத்தி ஒன்று மூணு இருபத்தி ஒன்று ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ ஆ அவன் நான் ஜெயங்கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்தில் அவரோடு கூட இருக்கிறது போல ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனை என்னோட கூட நான் இருக்கிற இடத்துல என் சிங்காசனத்தில் என்னோட கூட இருக்க பண்ணுவேன். அந்த வேறுபாட்டை புரியுதா? பிசாசு சொல்லுகிறான், உலகின் உயரங்களை கொடுக்குறேன், மகிமையை கொடுக்குறேன், மேன்மையை கொடுக்குறேன், பெயிண்டை கொடுக்குறேன், கலர் லைட்டை கொடுக்குறேன், பட்டை கொடுக்குறேன், பொண்ணை கொடுக்குறேன், வெள்ளியை கொடுக்குறேன், பணத்தை கொடுக்குறேன், அப்படி இருக்கு. அதுதான் உண்மை. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை, நான் இருக்கிற இடத்தின் பதவியை உங்களுக்கு கொடுக்குறேன். அல்ல இல்லையோ? அதுதான் யோவான் பதினாலு ரெண்டு மூணுல ஒரு ஸ்தலத்தை உங்களுக்கு ஆயத்தம் பண்ணுவேன். பதினாலு ரெண்டு மூணு, யோவான் பதினாலு ரெண்டு மூணு. நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து என்னிடத்துல சேர்த்து கொள்வேன். கிறிஸ்துவின் சபையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பல இடங்களிலே பல ஜப கூட்டங்களுக்கு செல்லும்போது பல விதமான செய்திகளை கேட்டு நீங்கள் பரவசப்படுவீர்கள் என்பது எனக்கு தெரியும். சரிதானே? நல்ல பரவசமாக இருந்த செய்தி எல்லாம் பரவசப்பட்டவைகளும் மண்ணில் போயிருக்காவ. எல்லாம் முடிஞ்சது. அது ஒன்றும் மறைக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒன்றும் பயந்தொன்றும் ஆக போகிறதில்ல. எல்லா பரவசங்களும் எல்லா ஆடம்பரங்களும் எல்லாமே மலர் விளையத்தில் முடிஞ்சதுதான் உண்மை. ஒடிஞ்சுக்கிட்டே இருக்கிறது உண்மை. நாங்கள் அதை தாண்டி பேசுகிறோம். அல்ல இல்லையா?
அதனால் அந்த பரவசம் இல்லை, நமக்கு பரவசம் பரலோகத்தை குறித்த பரவசம் அல்ல இல்லையா? இந்த துதி ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஒரு காரியத்தை துதியுங்கள் ஸ்தோத்திரியுங்கள் அப்படின்னு சொல்லும் ஆராதனையில் நடத்தும்போது. ஆனால் ஜனங்களுக்கு இயல்பாக துதிக்க முடியாது என்பதுதான் உண்மை. ஏன் முடியாதுன்னா, ஒரு சந்தோஷமான ஒரு வெற்றிகரமான காரியம் நடந்துட்டா ஆண்டவரேன்னு அஞ்சாறு நாள் பாட்டு பாடுவாங்க, துதிப்பாவ குதிப்பாவ, பயங்கர சந்தோஷம். பிறகு ஒரு நெகட்டிவ் பிரதிகூலமான வித்தியாசமான சூழ்நிலை வந்தோன்னா, ஐயே நம்ம நினைச்ச மாதிரி இல்லையே அப்படின்னு நான் அப்புறம் என்ன வராது, துதி வராது. வாழ்க்கையின் சூழ்நிலைகளில் நாம் ஒவ்வொரு நாளும் எவ்வளவோ கடினமான கசப்பான நெருக்கடியான துன்பமான இல்லையா, ஒவ்வொருத்தர் படுற பாடு பட்டு பயங்கரமாக இருக்குது, தத்தளிப்பு. இந்த லட்சணத்தில் வந்து தெய்வத்தை துதிக்கியதோ என்னது துதிச்சனம் அல்ல இல்லையா? நாம் படுற பாடம் கொள்ளலாம், ஆமாம் சாவ முடியாமல் இருந்து தவிக்க தவிப்பம் கொள்ளலாம். இதில் பாட்டு வேற துதி வேற. எஸ், அது இயல்பாக வரக்கூடிய ஒரு சிந்தனை தான். வேற பாடி இப்போ என்ன ஆக போகுது, இங்கே பாடக்கூடிய சூழ்நிலையா நாங்கள் இருக்கோம் இல்லையா? எஸ், அப்படி ஒரு நிலைமை இருக்கு பாருங்க, கவனிங்க. ஆவியானவர் பேசுறார், நான் இருக்க லட்சணமும் கொள்ளலாம், இருக்க கடனும் கொள்ளலாம், இருக்க துன்பங்களும் கொள்ளலாம், இதில் பாட்டு பாடுக்கோ துதிக்கிறதுக்கோ அவரை ஆராதிக்கிறதுக்கோ நம்ம மனசு சம்மதிக்காது. உண்மைதானே? நம்முடைய மனசு எல்லாம் வந்து பணம் தண்ணி அருவி மாதிரி பாஞ்சு பாஞ்சிட்டு இருந்தா நமக்கு ஆவி அனல் அந்நிய பாசம் எல்லாம் பறந்து வந்துடாதாகும் அல்ல இல்லையா? இது ஒன்றும் இல்லைன்னா துதிக்க முடியாது. நான் உண்மையை தான் சொல்லணும். நீங்கள் வந்து அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்தில் அந்த வசனம், பவுலும் சீலாவும் அவர்களை அடித்தார்கள், சட்டைகளை கிழித்தார்கள். கிழித்து எங்கே போட்டார்கள்? ஜெயிலில். என்ன அறை? உட்காவல் அறை. சரியா? ஆ, ஜெயிலில் ரொம்ப உள்ளான இடம், ரெண்டு மூணு வாசல் தாண்டி உள்ள ஓடிடப்படாது. எப்படியா? உட்காவல் அறையா? அங்கே அடைச்சி போட்டாங்க. அடைச்சி போட்டபோது அது இருபத்தஞ்சாம் வசனத்தில் இருபத்தி நாலில் தான் உட்காவல் அறை, காவல் அறை, கால் ரெண்டையும் கட்டி போட்டிருக்கு. எப்படியா? கையையும் கட்டியும் காலையும் கட்டி போட்டால் எப்படி இருக்கும்? கட்டி போட்டாச்சு. நடு ராத்திரி இருட்டு, பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்கள் அதை கேட்டு கொண்டிருந்தார்கள். ஒரு கேள்வி நமக்கு உண்டாகுது. நமக்கு சின்ன சின்ன பிரச்சனை வந்த பிறகு பாட்டம் இல்லை, துதியம் இல்லை, அந்நிய பாஷம் இல்லை. இப்படி இவங்களை அடித்து சட்டையெல்லாம் கிழிச்சு இருட்டில் கொண்டு காலையும் கட்டி போட்டால் பாட முடியுமா? பாட முடியுமா? சொல்லுங்கள். நல்ல கேள்வி, நியாயமான கேள்வி. இந்த ஆராதனை துதியினுடைய அர்த்தத்தை நீங்கள் விளங்கி கொள்ள வேண்டும். ஆண்டவர் ஒரு வசனம் சொன்னார். அது என்னது? சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன். மத்தேயு அஞ்சாம் அதிகாரமா ரொம்ப மிகுதியாக இருக்கும் சொல்லியிருக்கு இல்லையா? அந்த வசனத்தை கொஞ்சம் சரியாக மொழிபெயர்த்தா இப்படி மொழிபெயர்க்கணும். பரலோகத்தில் உங்களுக்கு அதிக பலன் உண்டு என்று பன்னிரெண்டு அஞ்சு பன்னிரெண்டு பரலோகத்திலே உங்களுக்கு மிகுந்த பலன் உண்டு என்று நீங்கள் அறிந்து கொள்வதனாலே நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். சரியா? சந்தோஷப்பட்டு களி கூறுவதனால பரலோகத்தில் பலன் கூடாது. பரலோகத்திலே எனக்கு பலன் இருக்கிறது என்ற அறிவுனாலே சந்தோஷப்பட வேண்டும். இப்போ புரிஞ்சுதா நமக்கு? புரிஞ்சுதா? அப்போ தேவ பிள்ளைகளுடைய ஆராதனையின் அடிப்படை உலகத்தின் காரியங்களை சார்ந்தது அல்ல. எனக்கு வீடு உண்டா, எனக்கு பணம் உண்டா, எனக்கு பேர் உண்டா, எனக்கு மதிப்பு உண்டா, எனக்கு மரியாதை உண்டான்னு நீங்கள் கணக்கு பார்த்தா ஒருத்தருக்கும் துதி வராது, ஒருத்தருக்கும் ஆராதனை நிச்சயமாக வராது. ஆனால் இப்போ அப்போ சொல்ல எங்கே இருந்தாவ, என்ன சூழ்நிலையில் இருந்தாவேன்னு பார்த்துட்டோம். அவருடைய மனம் பரலோகத்தில் இருந்தது. எங்கே இருந்தது? புரிஞ்சுதா நான் சொல்லுது? யாருடைய மனம் பரலோகத்தில் இருக்கிறதோ, பரலோக நாமத்து நிமித்தம் பாடுபட்டார்களோ, நீதி நிமித்தம் துன்பப்பட்டார்களோ, அவர்களுக்கு இதுக்கெல்லாம் பலனை ஆண்டவர் கொடுப்பாருங்கிற ஒரு அறிவு இருக்கிறதுனால தான் அவர்கள் துதிக்கிறார்கள். இப்போ புரியுதா நான் சொல்லுது? பிரச்சனை தீர்க்கிறதுக்கும் பேயா போவதுக்கும் நோய் போவதுக்கும் நாம் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரையில, அதெல்லாம் ஆண்டவர் செய்யார் இல்லைன்னு சொல்லலை. நாம் ஆண்டவர் இருக்கிற போகிற இடத்துக்காக அவர் கூப்பிட்டுருக்காரு. இப்போ புரியுதா நான் சொல்லுது? அந்த அறிவோடு தொடர்கிறவர்கள் மட்டுமே பரிசுத்தாவியும் பெற்றுக்கொள்ள முடியும். அவர்கள் பரிசுத்தாவியில நிறைந்து ஜெபிக்க முடியும். அல்ல இல்லை, பெரிய பாடு கஷ்டத்தில் போறவையிலும் வாய் துதிச்சுக்கிட்டே இருக்கு. என்ன துதினா மனசு அங்கே இருக்கு. அல்ல இல்லையோ? அதனால தான் ஜெயிலுக்குள்ளே கட்டி போட்ட அப்புறம் மனசு எங்கே இருந்து பரலோகத்தில் இருந்ததுனால துதித்து பாடினார்கள், தேவ வல்லமை வெளிப்பட்டது என்று பார்க்கிறோம். அப்போ நம்முடைய மனசு பரலோகத்திலே ஆண்டவர் இருக்கிற இடத்துல இருக்க வேண்டும். அதான் மத்தேயு ஆறு இருபது இருபத்தொன்னுல படிக்கிறோம். அப்போ கிறிஸ்துவை பின்பற்றுகிற சபையின் அனுபவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆடம்பர பிரசங்கம் பண்ணுனா அஞ்சாறு நாள் கேட்பாவ. அவைய நினைச்சது நடந்தோடனே போயிடுவாங்க. நினைச்சது நடக்க இல்லைன்னாலும் ஏதாவது பிரசங்கி மறுபடி குறை சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் சொல்லுறது புரியுதா? ஒரு ச இந்த இந்த திருமணம் நடத்தும்போது அந்த குருவானவர் என்ன சொல்லுவார்? ஆ அது என்னது? வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் வரையும் அதை சொல்லுவாவே இல்லையா? ஒரு கணவன் மனைவி உறவை அங்கே நிர் நிர்ணயிக்கிறதுக்கு வாழ்வு தாழ்வு சுகம் சுகவீனம் நன்மை தீமை எல்லாவற்றிலும் இணைந்திருப்பேன்னு சொல்கிறாங்கல்ல, சொல்ல வைக்கிறாங்கல்ல. அப்போ பரலோக தேவனோடு என்ன இது சொல்லாண்டாமா? கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு பாதியில் அடி வச்சுட்டு போவாவ, நடக்குது பார்க்கும். அப்போ பரலோக தேவனோடும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் மரணம் பிரிக்க, ஆமாம் மரணம் வரையும், ஆமாம் மரணம் பிரிந்த உண்மையாருன்னு சொல்லியிருக்கு இல்லையா? இதாக்கம் கிறிஸ்துவின் சபையினுடைய அனுபவம். இப்போ புரியுதா? அவைய எப்பவுமே எங்கே இருப்பாங்க? கொண்டு அடக்காரத்தில் நடத்தி வைக்கிறது வரைக்கும் அது சபையில் இருக்கும். சொல்லியாச்சு இல்லையா, வாழ்விலும் தாழ்விலும்னு. இனி என்ன செய்யுது? ஓட முடியும். ஆமாம், சில மனைவிகள் சொல்லுவாங்க, என்ன செய்யுது, கிட்டப்பட்டு வந்துட்டோமே, பிள்ளைகளையும் பெத்துட்டோமே, இனி இப்போ எங்கே ஓடுது, அதிலெல்லாம் ஓடிடலாமா? இல்லை இல்லை, உலகத்தில் பார்க்குதான்.
எல்லாம் சகிச்சிட வேண்டியதான், வந்துட்டோமே. இனி அண்ணன்கிட்ட சொன்னா சொல்லுவான், குட்டியை என்ன கட்டி கொடுத்தாச்சு இல்லையா, அங்கே போ அவன் சொல்லுவான். தகப்பன் சொல்ல, உனக்கு உள்ள எல்லாம் தந்து கட்டி கொடுத்தாச்சு இல்லையாட்டி போ. எல்லாரும் வரட்டும். அவ ஒரு காலத்தில் எல்லாரும் அரவணைச்சாவ, இப்போ எல்லாரும் வரட்டும். அவ ஒன்றும் கட்டி கொடுத்தாச்சு இல்லையா போ. என்ன செய்யுது? இதில் பெண்களுக்கு நல்ல மாதிரி தான். இதில் தான் சகிக்க முடியாத சூழ்நிலை வந்தோடனே வேற மாதிரி எல்லாம் ஆயிடுது. பார்த்துட்டு இருக்கா இல்லையா? பார்க்குறீங்களா? அப்போ ஆண்டவர்கிட்ட நம்ம உடன்படிக்கை பண்ணுனா அவ்வளோதான். உடன்படிக்கை பண்ணியாச்சு இல்லையா, போ அவருக்கு பின்னால் போ, அவர் நடந்தபடியே நடக்கணும், வேற வழி இல்லை. புருஷன்மாருக்கு கட்டுப்பட்டு மனைவியில் இருக்க மாதிரி கர்த்தருக்கு அதிகமாக நம்ம எல்லாரும் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். சரியா? சரிதானே? இதாக சபையினுடைய அனுபவம். அதனால தான் சபையில் ஆடம்பர பிரசங்கம் எல்லாம் பண்ண முடியாது. இயல்பா என்ன நடக்குதோ அதுதான். அவர்களை ஆண்ட மனசை பரலோகத்தில் வைக்கணும், ஆண்டவரோடு இணைச்சி வைக்கணும். ஆண்டவர் சொன்னதை சொல்லி கொடுத்துட்டா அவங்க அப்படியே போயிடுவாங்க, குழம்ப மாட்டாங்க. இல்லை இல்லையா? அது இல்லாத சொன்னோன்னா விசுவாசிகளுக்கு குழப்பம் உண்டாயிரும். இங்கே இப்படி இல்லையா நடக்குது, பிரசங்கியார் அப்படி இல்லையா சொன்னார், ரெண்டு கட்டாயிரும். நடக்கிறது ஒன்று, கேட்கறது ஒன்று. அதை உள்ளதை உள்ளபடி சொல்லிட்டா இப்போ எனக்கு அனுபவத்தை தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். நான் பதினஞ்சாவது வயசுலேருந்து ஆண்டவருடைய வசனத்தை ரொம்ப ஆராய்ஞ்சு படித்தவன். எனக்கு பிரசங்கமாக இருக்க பிரசங்கம் எல்லாம் தெரியாது. என் வாழ்க்கை முழுதும் அந்த ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் தான் என் முன்னால் வந்து நிற்கும். அப்போ ஒத்தைக்கு தான் ஓடுறேன், சிங்கிள் மேன். எந்த சபை சங்கம் ஒன்றெல்லாம் ஒன்றும் வைக்கலை. யாரும் எனக்கு அட்வைசர் கிடையாது. யாரும் ப்ரே பண்ணுவாங்க, அங்கங்கே சிலர் யாராவது ப்ரே பண்ணுவாங்க. அது எப்படி நடக்கிறேன்னு சொன்னால் எல்லாருக்கும் மேலே பலருக்கு எரிச்சல் உண்டு. ஒருத்தனையும் மைண்டு பண்ண மாட்டான், அப்படியே போவான், ஒத்தைக்கு தான் போவான், ஒருத்தனையும் மதிக்க மாட்டான். உண்மைதான். ஏன் மதிக்க மாட்டேன்னா இந்த வார்த்தைகள் அவ்வளோ எனக்குள்ள ஸ்டோர் பண்ணிட்டேன். அல்ல இல்லை, இதை மிஞ்சி ஒரு வார்த்தை கிடையாது, இதை மிஞ்சி ஒரு வழிநடத்தல் கிடையாது. பின்ன இடத்துக்கு நான் மற்ற ஆளுகளுக்கு பின்னால் தெரியணும். அல்ல இல்லை, அதுவே சாவானாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. நமக்கு இங்கே வாழணும்னு ஆசை ஒன்றும் கிடையாது. அல்ல இல்லை, சாவை தானே பிறந்திருக்கோம், இங்கே வாழுக வந்தோம், சாவை தான் பிறந்திருக்கோம், போயிடுவோம் அப்படின்னு அந்த வசனங்கள் தான் என்ன தெளிவாக நடத்துச்சதுனால தான் உங்களுக்கு அதை பிரசங்கிக்க முடியுது. அப்போ இந்த வசனங்களை நீங்கள் வந்து கூட்டத்துக்கு வர இடம்னா இது சாமி கும்பிட வர இடம்னு நினச்சிடக்கூடாது. எப்படி சாமி கும்பிடுக்கு மற்றவையெல்லாம் போகிறான் இல்லையா, அவர் சொன்ன மாதிரி இப்படி ஒரு சுற்று சுற்றணும், வட வட வலஞ்சுத்து இடம் சுற்றி தோப்பு கரணம் எல்லாம் தரையில் உருளுதெல்லாம் உண்டு. இப்படி செய்ய உங்கள்கிட்ட சொல்லலை. என்னுடைய சமூகத்தில் வந்திருந்து சரி என்னை மகிமைப்படுத்துங்கள், நன்றியோடு நினையுங்கள், இனி நான் சொல்லுகிற வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள். ஆவியானவர் உங்கள்கிட்ட பேசலாம், ஊழியக்காரர்கள் மூலமாக. நாங்களும் அப்படி தானே வந்து நிற்கும். ஜனங்கள்லாம் வந்து வாயை பார்த்துக்கிட்டே இருக்காவ. எப்படி வாயை பார்த்துக்கிட்டே இருக்காவ? அப்போ அவங்களுக்கு வேண்டி அதை நான் பேசணுமே, எனக்கும் ஒரு பிரச்சனை இருக்குல்ல. அப்படியே நிற்கும்போது தான் இந்த வசனங்கள் வர்றது. சிலதை குறிக்கிறோம், அதை உங்களுக்கு சொல்லுகிறோம். அல்ல இல்லையா?
சரி, அப்போ உலகம் கொடுக்குற பிரகாரம் நான் கொடுக்கறது இல்லைன்னு ஆண்டவர் சொல்லி தான் அழைக்கிறார். ஒன்றும் பொய் ஒன்றும் அவர் பேசலை. முதலாவது அவர் தன்னையே ஒரு மாதிரியாய் காண்பிக்கிறார். இயேசு தன்னையே ஒவ்வொரு காரியத்தையும் ரொம்ப நிதானமாக மனசில் வைங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கையை வழி நடத்தணும். நாங்கள் ஊழியக்காரர்களும் எப்போதும் கிட்ட இருக்க முடியாது. இந்த விசுவாசம், இந்த அறிவு தான் நடத்தணும். என்ன அப்படி நடத்தீர்? பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் அஞ்சுலேருந்து எட்டு வரை வாசித்தாச்சுன்னா, அவர் தேவனுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். நீங்கள் நல்லா கவனிக்கணும். அவர் ஒரு அரண்மனையில் பிறக்கவில்லை, அவர் ஒரு செல்வந்த குடும்பத்தில் வசதியான சூழ்நிலையில் பிறக்கவில்லை. அடிமையின் ரூபம். இந்த அடிமையின் ரூபம்னா அந்த காலத்தில் அடிமையில் இருந்தார்கள். இப்போ அதை தடை பண்ணி விட்டார்கள். அடிமைன்னு சொன்னால் நம்ம மாட்டில் சந்தையில் போய் ஆடு மாடு கோழி எல்லாம் வாங்க இல்லையா, இது மாதிரி ஆளுகளை கொண்டு விற்பாவ, கையை கட்டி விட்டுருக்கோம். ஆ பாரு இவனுக்கு உயரத்தை பாரு, வீட்டு வேலைக்கு தோட்ட வேலைக்கு ஆளுகளை வாங்கி கொண்டு போவார்கள். அவர்களுக்கு ஆடு மாடுகளை போல தான் அவங்க தங்கு இடம்லாம் அங்கே தான் வச்சுருக்கோம். மந்த மேய்க்கு தான் வைக்கியது, அங்கே தான் இருக்கும். வீடு அங்கே, குடியிருப்பு அங்கே. ஒரு பிள்ளை பிறந்தாலும் மாட்டுத் தொழுவில் தான் பிறக்கணும். அல்ல இல்லையா? அடிமைகளுக்கு நிலைமை அது. ராஜாக்கு புள் வீட்டு பிள்ளைகள் அங்கே இருக்கும், அடிமைகளுக்கு குடியிருப்பெல்லாம் அந்த மந்தை பகுதியில் தான் இருக்கும். இயேசு அவ்விதமாய் ஒரு அடிமை சூழ்நிலையில் ஒரு ஒட்டகம் கழுதையெல்லாம் கட்டக்கூடிய அந்த தொழுவம் பிள்ளையை துணிகளிலே சுற்றி முன்னணையில் கிடத்தி இருக்க காண்பீர்கள். இதுவே அடையாளம். முன்னணைன்னா என்னன்னா அந்த ஆடு மாடுகளுக்கு தீவனம் வைக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் மாதிரி ஒன்று இருக்கும், அதுக்கு பேர் தான் முன்னணை. அதில் தான் புல்லெல்லாம் போட்டு இந்த குழந்தைய போட்டாவலாம். ஏசு யார? இயேசுவர் தேவ எனக்கு பக்கத்திலே தேவதூதரோட மேலான நிலையில் அவர் பரலோகத்தில் இருந்தார். அவர் பிறப்பு எப்படி இப்படி தான் நடந்திருக்கிறது. அப்போ நல்லா கவனிக்கணும். இயேசு உலகத்தில் ஒரு மேன்மையான சூழ்நிலையில் இங்கே வரவில்லை, பிறக்கவில்லை என்பது முதலாவது பார்க்கணும். மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில், மத்தேயு எட்டு இருபது, நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடம் இல்லை. அப்போ இயேசுக்கு வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு பார்த்துடுங்க. நரிக்காவது குழி உண்டு, ஆகாயத்து கூடு உண்டு, எனக்கு அது கூட இல்லைன்னு அவரே வாய் விட்டு சொல்லுவாருன்னா அவருடைய வாழ்வு எப்படி இருந்திருக்க வேண்டும்ங்கிறத நம்ம ஓரளவு யூகிக்க முடியும். லூக்கா பன்னெண்டு ஐம்பதுல நான் நிறைவேற்றி முடிக்க வேண்டிய முழுக வேண்டிய ஒரு ஸ்நானம் உண்டு, அது நிறைவேறும் அளவும் எவ்வளவோ நெருக்கப்படுகிறேன். நல்ல இல்லை. இப்போ என்ன பார்க்குறோம்? வாழ்க்கை முழுவதும் நான் நெருக்கத்திலே வாழுகிறேன். அப்போ அவர் நெருக்கத்தின் வழியாய் வாழ்ந்திருக்கிறார். கடைசியா லூக்கா இருபத்தி மூணாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல ரெண்டு கள்ளர்கள் நடுவில் சிலுவையில் அவர் தொங்க விடப்பட்டு மரிக்கிறார். படுக்கையில் படுத்து மரிக்கல, ரெண்டு கள்ளமாருக்கு நடுவில் குற்றவாளியாய் தூக்கில் போடுவது மாதிரி அவரை தொங்க விட்டார்கள். அது உபாகமம் இருபத்தொன்னாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தில், உபாகமம் இருபத்தொன்று இருபத்தி மூணு, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறது அப்படின்னு பழைய ஏற்பாட்டில் சொல்லியிருக்கு. இந்த மரத்தில் இந்த மாதிரி தூக்கி கொல்லப்பட்டவன் சபிக்கப்பட்டவனும். இப்போ இயேசு சபிக்கப்பட்டவராய் வாழ்வை முடிக்கிறார். அப்போ பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் இயேசுனுடைய வாழ்க்கை இந்த உலகத்தின் மேன்மையாட்டு இல்லை, மகிமையா இல்லை, பதவியில் இல்லை, ஒன்றும் இல்லை. திரும்பியே பார்க்க முடியாது. அவரை யாரும் அங்கீகரிக்க முடியாத அளவு. ஆமாம், எல்லாரும் ஓடி போனார்கள். சிலுவையிலேருந்து இறங்கி வா, நீ தேவகுமாரன் விசுவாசிப்பேன்னு சொன்னார். அப்போ நாம் ஆண்டவரும் இரட்சகரும் குருவும் தலைவரும் மெய்ப்பரும் பிரதான அப்போஸ்தலராய் பின்பற்றுகிற நம்முடைய ஆண்டவர் இப்படித்தான் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தார் என்பதை முதலாவது மனசுல கொள்ளணும். மனசுல கொண்டு கொள்ளுகிறீர்களா? கொள்ளுகிறீர்களா? நான் அடிக்கடி கேட்கறது உண்டு, ஏசப்பா டேடி மம்மின்னெல்லாம் சொல்லுதியா இல்லையா? அந்த ஏசப்பனுக்கு உங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா? சம்பந்தம் உண்டா? நீங்கள் வந்து யோ மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டு, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என் நுகத்தை என்னிடத்தில் ஏற்றுக்கொண்டு கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இயேசு சொல்லார், நான் தாழ்மையாக இருக்கிறேன். அவருடைய தாழ்மை எப்படின்னு நம்ம பார்த்துட்டோம், அதான் வசனம் பார்த்துட்டோம். இந்த இயேசுவின் வாழ்க்கைக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? யோசிச்சு பாருங்க. ஒன்று தான் சொன்னேன், இல்லை இல்லையா? ஒரு சம்பந்தமும் இருக்காது. அவருடைய வாழ்க்கை இயேசுவை பரியாசம் பண்ண மாதிரியாக நிறைய பேருக்கு வாழ்க்கை, அவருடைய நடவடிக்கை, போக்குவரத்து, உடனட செயல்பாடு எல்லாம் அப்படி இருக்கு. ஆனால் கூப்பிடுறது என்னது? ஏசப்பா. எந்த முறையில் அப்பா அவர் உங்களுக்கு? அல்ல இல்லையா? ஒரு சம்பந்தம் வேண்டாமா? தொடர்பு வேண்டாமா? அப்பா இப்படி இருந்திருக்காரு, பிள்ளை இப்படி இருக்கான்னா என்ன அர்த்தம்? ஆ, அது யோசித்துக்கிடணும். இது உலகம் அம்பட இயேசுவை பரியாசம் பண்ணுகிற கூட்டங்களாகும். ஒரு நாள் கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக, கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் தண்டிப்பார் ஒரு நாள். அப்பதான் தெரியும். அல்ல இல்லையா? இப்போ அவர் பொறுமையாக இருக்கார். சரி, நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இப்போ இருக்க கிறிஸ்தவ மார்க்கம் இயேசுவின் மார்க்கம் இல்லைங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும். ஏன்னா இயேசுக்கு வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் சம்மந்தம் கிடையாது, அது வேற எங்கேயோ போகுது. இது நீங்கள் மனசில் வச்சா உங்களுக்கு நல்லது. ரெண்டாவது, இயேசுவை பின்பற்றின அப்போஸ்தலர்கள் அவர்களை பார்க்கிறோம். அது ஒன்று கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து நாம் படிக்கும்போது, தேவன் அப்போஸ்தலராகிய எங்களை மரணத்துக்கு குறிக்கப்பட்டவர்களைப் போல கடைசியானவர்களாக காணப்பட பண்ணினார். நாங்கள் மனுஷருக்கும் தேவதூதருக்கும் நாங்கள் கிறிஸ்துவ நிமித்தம் பைத்தியக்காரர். அதுக்கு முன்ன என்ன இருக்கு? பண்ணினார். நாங்கள் உலகத்துக்கும் தூதருக்கும் மனுஷருக்கும் வேடிக்கை, உலகத்துக்கு வேடிக்கையானோம். கிறிஸ்துவ நிமித்தம் பைத்தியக்காரர்களாக இருக்கிறோம், பலவீனராக இருக்கிறோம், கனவீனர்களாக இருக்கிறோம். இந்நேரம் வரை பசி உள்ளவர்கள், தாகம் உள்ளவர்கள், வஸ்திர குறவு, கொட்டுண்டவர்கள், தங்க இடம் இல்லை, கைகளினால் வேலை செய்து பாடுபடுகிறோம், திட்டு வாங்கி ஆசீர்வதிக்கிறோம், துன்பப்பட்டு சகிக்கிறோம், தூஷிக்கிறார்கள், அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்நாள் வரைக்கும் உலகத்தின் குப்பை போலவும் எல்லாரும் துடைத்து படுகிற அழுக்கை போலவுமானோம். அல்ல இல்லையா?
ஒரு கேள்வி. அப்போ இயேசு அப்படி தான் வாழ்ந்தார். அவருடைய அப்போஸ்தலர்லாம் அந்த பாதையில் தான் சென்றிருக்கிறார்கள். சிலர் வந்து பிரசங்கிமார் சொல்லுவாங்க, நமக்காக வந்து அவர் வந்து இப்படி பாடுபட்டார், தரித்திரரானார். அது வந்து ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பதா அந்த வசனம் என்ன சொல்லுது? நம்முடைய தரித்திரத்தினாலே, நம்முடைய அவருடைய தரித்திரத்தினாலே நான் அது ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது சீக்கிரம் படிங்க. ஆ
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை அவர் ஐஸ்வர்யவானாய்
கிருபை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யவானாய் தேவ சமூகத்திலே பரலோகத்தில் இருந்தவராய் இருந்தோம்.
நீங்கள் அவருடைய தரித்திரத்தினால் ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படி உங்கள் நிமித்தம் தரித்திரரானார்.
அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படி எங்கள் நிமித்தம் தரித்திரரானார். இந்த வசனத்தை பிரசங்கிமார் வந்து அவர் வந்து தரித்திரராகி நம்முடைய பாவத்தை சுமந்து நம்ம ஐஸ்வர்யவான்கள் ஆக்குகிறார் என்ற பொருளிலே நம்ம அந்த வார்த்தை ஐஸ்வர்யம் இருக்குது, அது என்னன்னு பார்த்துருவோம். அப்படி செய்தி சொல்லி தான் தவறாய் கொண்டு போகிறார்கள். இது உண்மையாக இருந்திருந்தால் ஏன் இயேசுவின் அப்போஸ்தலர்கள் இப்படி மரணத்தை குறிக்கப்பட்டவர் பட்டியல் படித்தோம், ஏன் அப்படி வாழணும்? ஆளுக்கு ஒரு அரண்மனை கட்டி கொடுக்கக்கூடாதா? ஆளுக்கு ஒரு ரதம் வாங்கி கொடுத்துட்டு போகப்படாதா? ஏன் ஆண்டவரால் முடியாதா? முடியும், அவர் அதை செய்யவில்லை. அல்ல இல்லையா, அது வேற விஷயம். நிறைய மீன், ரெண்டு படகு நிறைய மீனை பிடிச்சாவ. பேதுருவிட்ட சொன்னார், இதெல்லாம் விட்டுட்டு என் நல்ல மனுஷரை பிடிக்கிறதுக்கு வா. அல்ல இல்லையா, கொடுக்க முடியும். அதை அவர் செய்யவில்லை. ஏன்னா அவர் கூப்பிட்டது வேற ஒரு காரியத்துக்கு கூப்பிட்டார். உலகத்தில் உயரத்தில் இருக்கும்படி கூப்பிடவில்லை, உன்னதங்களில் அவரோடு இருக்கும்படி. எபேசியர் ரெண்டு ஏழு, உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரவும் செய்தார். அதற்காக கூப்பிட்டபடினாலே இதை அவர்கள் கொடுக்கவில்லை. இந்த அடிப்படையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். லூக்கா ஆறு இருபதுல ஆண்டவர் சொல்லுகிறார், லூக்கா ஆறு இருபது, தரித்திரராகிய நீங்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் உங்களுடையது. நீங்கள் தரித்திரர்கள். ஐஸ்வர்ய செல்வந்தர்ல சொல்லலை, அவர் சொன்ன ஐஸ்வர்யம் அது அல்ல. அவர் சொன்ன ஐஸ்வர்யம் எதுங்கிறது எபேசியர் ஒன்று மூணு ஒன்று மூணு படிங்க. ம் அவர் தம்முடைய எபேசியர் ஒன்று மூணு நானே படிச்சுட்டுட்டா. தம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். வசனம் எவ்வளவு கிளியர் வரிசையா வருது பத்தியெல்லாம். பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை சொல்லுவார், ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை சொல்லுவார், அதைத்தான் ஐஸ்வர்யம்னு சொல்லுவார். அவர் ஐஸ்வர்யம்ங்கிற ஒரு பொதுவான வார்த்தை, செல்வம், மேன்மையான பொருட்கள், மதிப்புமிக்க விஷயங்கள்னு பொருள். அதை ஆவிக்குரிய பரலோகத்துக்குரிய காரியம் என்று ஆண்டவர் தெளி அங்கே அப்போ சொல்ல அதை விளக்கி இருக்கிறாங்க, விளக்கி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தில் வந்தா, உங்களுக்காக அந்த சுதந்திரம் பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது? சீக்கிரமாக எடுங்க. ஒன்று அஞ்சு, ஒன்று பேதுரு ஒன்று அஞ்சு. விசுவாசிகளே, சபையாரே, நீங்கள் அதை புரிந்து கொள்ளுங்கள். ஆ கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாய் ஏற்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாய் விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுக்காக அந்த சுதந்திரம் பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே நீங்கள் சந்தோஷப்படுவது உண்மை. என்றாலும் இந்த உலகத்திலே துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனை வழியாய் உலகத்திலே கடந்து போறோம். ஹல்லேலூயா.
மனசுல வைக்கணும். ஆண்டவர் அழைச்ச காரியம் நமக்கு தர்ற ஐஸ்வர்யம் எங்கே இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்க. அது ஒரு நாளும் உலக பிரகாரமானது அல்ல, அது நித்தியமானது, அது உயர்வானது, உன்னதத்துக்குரியது மேலாது. இது வெளிப்படுத்தல் பதினாலு ஒண்ணுல சியோன் மலையில ஆட்டுக்குட்டியானவர் நிற்கிற லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேருன்னு ஒரு குழுவை பார்க்கிறோம். அது சியோன் மலை, பரலோகத்தின் மலை. பிசாசு சொல்லுவது உய- உலகத்தின் மலை. இந்த ரெண்டையும் வேறுபாட்டை பாருங்க. இவன் உலகத்தின் மலையை சொல்லுகிறான், அவர் பரலோகத்தில் இருக்கிற சியோன் மலையை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. புரியுது இல்லையா? எல்லா வசனம் தான், நான் வசனம் தான் தர விரும்புகிறேன். பிலிப்பியர் நாலு பதினாலு பத்தொன்பது, நாலு பத்தொன்பது, உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்துவானவர் மகிமையிலே, ஆ, நாலு பத்தொன்பது படிங்க. உங்கள் குறைவுகளை மகிமையிலே என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யம், அதான் வார்த்தையை பாரு, தன்னுடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார்.
என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவேற்றும்.
அல்லோ, இப்ப புரிஞ்சுதா? மகிமையிலே. ஏன்னா அவருக்கு ஐஸ்வர்யம் உலகத்துல கிடையாது, பரலோகத்துல இருக்கு. அங்கதான் அவர் தர முடியும். உலகம் இனி நினைக்கப்படுவதில்லைன்னு சொல்லிட்டு போயிட்டார். அது ஏசாயா அறுபத்தஞ்சு பதினேழுல இனி அஹ், புதிய வானம் புதிய படைக்கிறேன், முந்தினவன் நினைக்கப்படுவதில்லைன்னு சொல்லிட்டார். அவருடைய ஐஸ்வர்யம் எல்லாம் இப்ப பரலோகத்துல, அங்க போய் தான் உங்களை நிறைவாக்க முடியும். அப்ப இங்க குறைவுகளோடு தான் இருக்கணும், அதானே அர்த்தம். உங்க குறைவெல்லாம் இங்க நிறைவாக்க மாட்டார், அவசியமானதை தருவார், மிச்ச நிறைவானவைகளை மகிமையிலே தருவார். நீங்கள் அஹ், ரெண்டு கொரிந்தியர் எட்டு முதல் ரெண்டு வசனத்துல, ரெண்டு கொரிந்தியர் எட்டு முதல் ரெண்டு வசனம், மக்கதோனியா நாட்டு சபையார் கொடிய தரித்திரமுடையவர்களாக இருந்தார்கள், ஆனால் உதாரத்துவமாய் சந்தோஷமாய் கர்த்தருடைய ஊழியத்துக்கு கொடுத்தார்கள். கவனிக்கிறீங்களா? இருந்தது கொடிய தரித்திரம், இருந்தது கொடிய தரித்திரம். அப்போ வசதி உள்ளவன் கொடுப்பான், அது இயல்பு. தரித்திரர்கள் என்னத்துக்கு கொடுப்பாவ? அவர்களுக்கு பரலோகத்துக்கு பொக்கிஷம் சேர்க்கணும், அங்க போகணும்னு ஆசை. தரித்திரமான நிலையில தான் இருந்தார்கள் விசுவாசிகள், நல்ல விசுவாசிகள். அவங்க மனசு பரலோகத்துல எவ்வளவு திடமாய் ஸ்திரமாய் இருந்ததுங்கிறத அதுல விளங்கி கொள்கிறோம். அதனால தான் அவர்கள் தங்களை முதலாவது கொடுத்தார்களாம், தங்களை கொடுத்தார்கள், பிறகு தங்களுக்கு உரியவர்களை கொடுத்தார்கள். அல்ல இல்லையோ? அப்படிப்பட்ட அனுபவங்கள்லாம் ஆதி திருச்சபையில இருந்திருக்கிறது. இப்ப நம்முடைய அனுபவம் எப்படி இருக்கிறது? நாம சின்ன சின்ன உலக காரியத்துல ஏதோ சில கற்பனையில வருவோம், அது நடக்காதோன்னு ஓடி போயிடுறோம். அல்ல இல்லையோ? அது பெரிய தப்பு. அல்ல இல்லையோ? அதான் விசுவாசிகளுக்கு பேசுறோம். விசுவாசின்னா யார்? ஆண்டவரை பின்பற்றணும்னா அது என்ன அனுபவங்கிறத தெளிவா நீங்க புரியணும். உலகத்துல உள்ள மார்க்கங்களை பார்த்துட்டு இதுதான் கிறிஸ்தவ மார்க்கம்னு நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாது. நம்ம வேத வசனங்களின் மூலம் நம்மை தடப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியமான காரியம். அல்ல இல்லையோ? வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்துல சிமிர்னா சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில், நீ பட போற பாடுகளை குறித்து அதில் பாருங்க. ஒன்பதாம் வசனத்துல, உன் கிரியைகளை அறிஞ்சிருக்கிறேன், உன் உபத்திரவத்தை அறிஞ்சிருக்கிறேன். நீ தேவனிடத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருந்தும் உலகத்திலே தரித்திரராக இருக்கிறாய். அந்த வார்த்தை ஒரே வார்த்தை இதில் சென்டென்ஸில், நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரம். அப்போ இந்த ஐஸ்வர்யம்னா என்னது? தேவனிடத்தில் ஐஸ்வர்யம். ஆனால் உலகத்தில் எப்படி இருக்கிறான்? தரித்திரன். தங்களை யூதன் என்று சொல்லியும் யூதருடைய கொள்கைகளை பயன்படுத்துகிற கள்ளக்கிறிஸ்தவர்கள் அவர்கள் சாத்தானுடைய கூட்டமாக இருந்து உங்களை தூஷிக்கிறார்கள். நீ படப்போகிற பாடுகளை எவ்வளவு பயப்படாது. சோதிக்கப்படும் பொருட்டாய் பிசாசானவன் சிலரை காவலில் போடுவான். பத்து நாள் உபத்திரவப்படுவீர்கள். சாவு வந்தாலும் உண்மையாயிரு, நான் ஜீவ கிரீடத்தை தருகிறேன். அல்ல இல்லையா? புரியுதா? ஜீவிக்கிற கிரீடம், நித்திய கிரீடம், அதை கொடுக்குறேன்னு சொல்றார். அப்ப உலகத்துல அவர்கள் தரித்திரராக இருந்தார்கள். அப்ப தேவனிடத்தில் ஐஸ்வர்யமா இருக்கிறதை குறித்து லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வசனத்துல ஒரு ஐஸ்வர்யவான் இருக்கிறான். அவனுக்கு நிறைய வயல் எல்லாம் நிறைய வருமானம் வந்திருக்கு. அவன் தனக்குள்ளே பேசுகிறான், நிறைய தேங்காய் மாங்காய் நெல் எல்லாம் வந்திருக்கு, நல்லா சாப்பிடு, ரொம்ப வருஷத்துக்கு சேர்த்து வச்சிருக்கேன்னு அவன் சந்தோஷப்படும் போது கர்த்தர் கேட்டாராம், இன்னும் ராத்திரி உன் ஆத்மா உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டால் நீ சேர்த்து வைத்தவைகள் யாருடையதாகும்? சரிதானே? அடுத்தது ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, அந்த வசனத்தை படிங்க, நீங்க பாருங்க. தேவனிடத்தில் இருபத்தி ரெண்டா லூக்கா,
ஐஸ்வர்யவானாயிராமல்
தேவனிடத்தில் ஐஸ்வர்யமா இராமல்
தனக்காகவே பொக்கிஷங்களை
தனக்காகவே உலகத்தில் ஐஸ்வர்யத்தை பொக்கிஷத்தை சேர்க்கிறவன் இப்படி இருக்கிறான்.
இப்படியே
அப்ப தேவனிடத்தில் ஐஸ்வர்யங்கிறது வேற, உலகத்தில் ஐஸ்வர்யங்கிறது வேற. இப்ப புரிஞ்சுதா? தே உலகத்தில் ஐஸ்வர்யமா இருந்தவன் கண்ணை மூடினா ஒரு பெரிய இதில் வச்சு அங்கெல்லாம் போட்டு விட்டாச்சு. சரி, இதுதான் உலகத்தில் இருக்குது. இந்த வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம். மத்தேயு பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல அந்த ஐஸ்வர்யமான வாலிபனை பார்த்து சொன்னார், அவன் ஐஸ்வர்யவான், நல்ல மனுஷன், நீதிமான். சரியா? நீதிமான். அவன் நித்திய ஜீவன் அடைகிறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டான். அப்போ ஆண்டவர் சொன்னார், நீ கற்பனை எல்லாம் கடைப்பிடின்னு சொல்லிட்டு இன்னும் என்ன குறை உண்டுன்னு கேட்டோன்னே, நீ பூரண சற்குணனா இருக்க விரும்பினால், அல்ல இல்லையா? கவனிக்கிறீங்களா? பூரண சற்குணனா இருக்க விரும்பினா என்ன செய்யணும்? உனக்கு உண்டானவளை விற்று தரித்திரருக்கு கொடு, ஒரு சிலுவை எடுத்துக்கிட்டு என்னை பின்பற்றி. அப்ப பூரணம்னா என்னது? பூரணம்னா உலகத்துல பணக்காரன் ஆவது கிடையாது, பேரும் புகழோட வாழ்வது கிடையாது. பூரணங்கிறது பரலோகத்திலே உன்னதங்களில் அவரோடு கூட உட்காருவதுதான் பூரணம். லூக்கா பதினாறு பதினஞ்சு சொல்லுது, மனுஷருக்குள் மேன்மையாய் எண்ணப்படுகிறது தேவனுக்கு முன்பாய் அருவருப்பா இருக்கிறது. அல்ல வசனத்தை பிடிச்சுக்க. மனுஷருக்கு முன்பு மேன்மையா எண்ணப்படுகிறது தேவனுக்கு முன்பு மேன்மையானது அல்ல. யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தி மூணுல அவர்கள் தேவனால் வருகிற மகிமையிலும் மனுஷனால் வருகிற மகிமை அதிகமாய் விரும்பினதுனால கோபுரம் வச்ச கோயிலுக்கு போனாங்க. சரிதானே?
இல்லையா? உலக மகிமை மேன்மையை விரும்புகிறவர்கள் அப்படிப்பட்ட கூட்டத்தில் போய் சேர்ந்து கொள்கிறார்கள். பரலோக மகிமையை விரும்புகிறவர்கள் அதற்கேற்ற தேவ பிள்ளைகளோடு சேர்ந்து கொள்கிறார். மார்க் எட்டு முப்பத்தி நாலுல சொன்னார், தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான். இந்த உலக மதிப்பு, மரியாதை, பெருமை, ஆடம்பரம் இதெல்லாம் வெறுத்து நான் எப்படி பறந்தேன், நான் எப்படி வாழ்ந்தேன், என்னுடைய அப்பா சொல்ல எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி மாதிரி காண்பிச்சார்களோ இதுபோல வாழுகிறவர்கள் தான் எனக்கு சீஷர்கள். ஐடியா கிடைச்சதா? இப்படி வாழணும். அதனால் தயவு செய்து அந்த வசனத்தோட முடிக்கலாம். பிலிப்பியர் ரெண்டு ஐந்து, பிலிப்பியர் ரெண்டு ஐந்து, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் சரிதானுங்களா? அப்ப அவருக்குள்ள இருந்த சிந்தை தானே உங்களுக்குள்ள இருக்கணும். இருக்குதா? எவ்வளவு இருக்குது? நீங்க நிதானிச்சு பார்க்கணும். எத்தனை வரையும் கூட்டத்துக்கு வந்தேங்கிறதுல காரியம். உங்களுக்குள்ள கிறிஸ்து எவ்வளவு சிந்தை உருவாகி இருக்கிறது. கிறிஸ்து உருவாகும் அளவும் கற்ப வேதனைப்படுகிறேன்னு சொல்லியிருக்கு. கிறிஸ்து உருவானாரா? அந்த கிறிஸ்துவின் சிந்தையில வளர்கிறீர்களா? எத்தனை டிகிரி வளர்ந்திய? அதற்கு ஏற்பதான் நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால் கேட்டது கிடைக்கும்னு சொல்லி பதினஞ்சு ஏழுல யோவான்ல சொன்னார். சரிதானே? அப்போ நீங்க சாமி கும்பிடுக்கு போற வர போல வராம வந்து உங்களை கூட்டி வச்சு உங்களுக்கு ஆண்டவர் சொல்லு வசன வார்த்தைகளை கேட்டு கையில் இருக்கிற வசனத்தோடு ஒத்து பார்த்து நீங்க தனிப்பட்ட முறையிலே தியானித்து ஜெபித்து அர்ப்பணித்து தேவ கிருபையை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமாம்.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். சவுண்ட் அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவின் சீடர்.